அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயா எத்திராஜ். நான் உங்களுக்காக ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டிருக்கிறேன். அதாவது சிவாஜி கணேசன் நடித்துள்ள படங்களிலிருந்து ஆவில் தொடங்கும் படத்தினுடைய பெயரை வைத்து ஆவில் தொடங்கும் 18 படங்களுக்கான பாடல்களை தொகுத்து அளித்திருக்கின்றேன். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு பாடலாக பார்க்கலாம். முதலில் அஞ்சில் பெட்டி 520.
மஞ்சள் முகமடியோ மல்லிகை பூ சரவடியோ.
அடுத்து அண்ணன் ஒரு கோயில் என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
மல்லிகை முல்லை பொன்மொழி கிள்ளை.
அடுத்து அந்தமான் காதலி என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம்.
அடுத்து அம்பிகாபதி என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
தமிழ் மாலை தன்னை சூடுவான் கொள்கை தளிர் மாலை மலர் மாலை ஜெப மாலை.
அடுத்து அமரகாவியம் என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
உயரத்தில் உட்கார்ந்து ஒருவன் எழுதுகின்றான்.
அடுத்து அமர தெய்வம் படத்திலிருந்து ஒரு பாடல்.
வீடு வாச கட்டிக்கிட்டு வேண்டியதெல்லாம் தேடிக்கிட்டு வேடா வேலையும் உண்டுகிட்டு வெசனமத்து வாழாமே.
அடுத்து அருணோதயம் என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
முத்து பவளம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா?
அடுத்து யார் அவள் படத்தில் சரியான வீடியோ கிடைக்கவில்லை.
கண் காணும் மின்னல் தானோ காதல் கலை தானோ.
அடுத்து அவன் ஒரு சரித்திரம் படத்திலிருந்து ஒரு பாடல்.
நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான்.
அவன்தான் மனிதன் படத்திலிருந்து ஒரு பாடல்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
அடுத்து அறிவாளி என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
ஆடுற மாட்ட ஆடி கறக்கணும், பாடுற மாட்ட பாடி கறக்கணும்.
அடுத்து அன்பளிப்பு என்ற ஒரு படத்திலிருந்து பாடல்.
தேர் வந்தது போலிருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போலிருந்தது நான் கண்ட போது.
அடுத்து அன்பு கரங்கள் என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓட
அடுத்து அன்புள்ள அப்பா என்ற படத்தில் ஒரு பாடல்.
மரகத வல்லிக்கு மணக்கோலம் என் மங்கள செல்வி.
அடுத்து அன்பே ஆருயிரே என்ற படத்தில் ஒரு பாடல்.
காமதேனுவும் சோமபானமும் பூமியில் வந்தது கண்ணே.
அடுத்து அன்பை தேடி என்ற படத்தில் ஒரு பாடல்.
சித்திர மண்டபத்தில் சில முத்துகள் கொட்டி வைத்தேன். சித்திர மண்டப.
அடுத்து அன்னை இல்லம் என்ற படத்தில் ஒரு பாடல்.
எண்ணிரண்டு 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் பொன்.
அடுத்து இறுதியாக அன்னையின் ஆணை என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை.
இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவும் தொடர்ச்சியாக பாருங்கள். சிவாஜியினுடைய அனைத்து படங்களிலிருந்தும் ஒவ்வொரு பாடலாக தொகுத்து போடலாம் என்று இருக்கின்றேன். உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.